ஜெகத்குருவே சரணம். ஒரு பெரியவர் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஆஃபீஸில் உட்காந்துருக்காரு. அவர் வந்து ஒரு ரிட்டையர்மெண்ட் டீட்டெயில்ஸ் வாங்குறதுக்கு ஒரு இடத்துல உட்காந்துருக்காரு. அவர் அந்த ஆஃபீஸில் ஒரு அவருக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு மேலதிகாரியை பார்க்கணும். ரொம்ப நேரமாக காத்துட்ருக்காரு. வந்தவர் என்ன சொல்கிறாரு, ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு அந்த ஒரு அட்டெண்டர் சொல்கிறாரு. வெயிட் பண்ணுறாரு வெயிட் பண்ணுறாரு வெயிட் பண்ணுறாரு அவர் வரவே இல்லை. அதை வந்துருவாருங்க, ஒரு மீட்டிங்கில் இருக்கார், வந்துடுவார், அதை வருவார், இதை வருவார்ன்றாங்க. அந்த பெரியவர் வந்து ஒரு ரிட்டையர்மெண்ட் ஏஜில் இருக்கார், ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறார் அவர். அதுக்காக பார்த்துட்டு அவர்கிட்ட வந்து சில தகவல் சொல்லிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. சில ஆர்டர்ஸ் அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வர்றதுக்காக. நேரமாச்சு நேரமாச்சு முடியல, மதியம் சாப்பிட்றீங்களான்னு கேட்குறாங்க. இல்லை வேண்டான்னுறாரு. எப்படியும் அந்த தகவலை வாங்கிட்டு போகணுன்ற எண்ணத்தோடு அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு மூணு மூன்றரை மணிக்கு அந்த ஆஃபீஸரும் அங்கே வரல, அவரால் பார்க்கவும் முடியல. ஆனால் இந்த பெரியவர் வந்து ஒரு மிகப்பெரிய ராகவேந்திர சுவாமிகளுடைய பக்தர். சதா சர்வகாலமும் gururajar உடைய நாமத்தை என்னாலும் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அத்தியந்த பக்தர் அப்படின்னு சொல்லலாம். சரி, நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ஒன்றும் முடியாத அந்த ஆஃபீஸ்லேருந்து வெளியில் வராரு. அந்த தகவல் கிடைக்கல, போய் பார்த்த வேலையும் நடக்கலை அப்படின்னும் போது அந்த ஆஃபீஸ்லேருந்து ஜஸ்ட்டு வெளியில் வராரு. அது வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனி, ப்ரைவேட் கம்பெனி சொல்லுவாங்க, ப்ரைவேட் ரோடு. அது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் தான், ஒரு ப்ரைவேட் ரோடு. அந்த ரோட்டில் வந்து மக்கள் ஜன நடமாட்டம்லாம் நிறையெல்லாம் இருக்காது. அந்த ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட அது பெரிய நிறுவனம். அந்த நிறுவனத்தோட வாகனங்கள் மட்டும்தான் அதுக்குள்ளே போகும் வரும். மற்றபடி சில பல நபர்கள் போவாங்க. ஆஃபீஸ் டைம் இல்லையா, அந்த டைமில் எல்லாம் அந்த கம்பெனி வந்து ரொம்ப பிஸியாக நடந்துட்டு இருக்கு. இவர் என்ன பண்ணுறாரு, இறங்கி அந்த ஆஃபீஸ்லேருந்து இறங்கி நடந்து வந்துட்டே இருக்காரு. அந்த ப்ரைவேட் ரோடில் நடந்து வர்றாரு. மொத்த போக்குவரத்து கூட இல்லை. இடையில நடந்து வரும்போது பார்த்தா அவருக்கு வந்து திடீர்னு ஒரு கிடினஸ் ஆகிடுது, ஒரு மயக்கம் வந்துடுது. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. சுற்றுமுத்து பார்க்குறாரு, யாருமே இல்லை. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் என்ன பண்ணுறாரு, அப்படியே பார்த்துட்டு அப்படியே கீழே உட்காந்துடுறாரு. கைத்தாங்களாக அந்த பக்கத்தில் ஏதோ ஒரு போஸ்ட் இருந்தது, ஏதோ அதை பிடிச்சிட்டு அப்படியே கீழே அப்படியே உட்காந்து அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மயங்கிய நிலையில் கீழே படுக்கிற நிலைமைக்கு போயிடுறாரு. அந்த நேரத்தில் rayaru தான் அவர் வந்து நினச்சிக்கிறாரு. ராகவேந்திரா சுவாமி இப்படி ஆகிப்போச்சு rayaru, என்ன ஒரு தலை அந்த கண் இருட்டு அந்த இருண்டு போன மாதிரி ஆகிட்டு இருக்குது அவருக்கு. அந்த பசி கொடுமையாக ஒரு மயக்கமாக ஏதோ ஒரு காரணத்தினால அந்த உடல் வந்து அந்த சூழ்நிலையை ஏற்றுக்கல அவருக்கு. திடீர்னு இவர் யோசிச்சுனே அப்படியே உட்காந்து தலையை சுற்றி கீழே விழ போகிறாரு. அந்த நேரம் பார்த்து சர்ருன்னு ஒரு கார் வந்து நிற்குது அந்த இடத்துல. நின்ன உடனே அந்த கார் டிரைவர் உள்ளேருந்து எட்டி பார்க்குறாரு, கார் ஓட்டுநர் எட்டி பார்த்துட்டு, பெரியவர் எங்கே போனோம் அப்படின்னு கேட்குறாரு. இவர் என்ன கொஞ்சம் இந்த ரோட்டில் விட்டுறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அது ஒரு பெரிய நிறுவனம் அப்படின்றதுனால உள்ளே நடந்து ரொம்ப தூரம் நடந்து வந்து தான் அந்த கம்பெனிக்குள்ளவே போக முடியும். என்னை கொஞ்சம் அந்த வெளியில் ரோட்டில் விட்டுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு அவர். சரி வாங்க விட்டுடலாம், உங்களை ஸ்டாப்பிங்லேயே விடுறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூப்பிடுறாரு அந்த வண்டியில் வந்திருக்கிறவர். இவர் என்ன பண்ணுறாரு, பெரியவர் நேராக போயிட்டு கைத்த அப்படியே ரொம்ப பொறுமையாக நடக்க முடியாமல் நடந்து உள்ளே போயிட்டு அந்த கார் டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே போயிட்டு ரொம்ப ரிலாக்ஸ்டாக உட்கார்றாரு.
உட்கார்ந்தவொடனே அவருக்கு உள்ளே இருண்டு போன மாதிரி இருக்குது. அவர் அந்த அந்த மயக்க நிலையா என்னன்னு ஒன்றுமே புரியல அவருக்கு. அப்படியே உட்காந்துட்டே இருக்காரு. திடீர்னு பார்த்தா ஒரு கொஞ்ச நேரம், ஒரு கண்ணிமைக்கிற நேரம் தான், ஒரு சில சில மணி துளிகள் தான் இருக்கும். அதுக்குள்ளே பார்த்தா வண்டி வந்து ஒரு ரோடு கிட்ட நின்றுட்டு இருக்குது. வாகனங்கள் போயிட்டு வந்துட்டு இருக்கு. ரோடுக்கு அந்த பக்கமாக ஒரு லாரி நின்றுட்டு இருக்கு. இந்த வாகனத்தை ஓட்டி வந்தவர் என்ன பண்ணுறாரு, அந்த வாகனத்தில் அந்த கார்லேருந்து இறங்கி வேக வேகமாக நடந்து அந்த ரோடை கிராஸ் பண்ணுறாரு. இந்த பெரியவர் அப்படியே முடியாமல் உட்காந்து அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. பெரியவர் நேராக போயிட்டு அது வந்து ஒரு ஹோட்டல். அந்த ஹோட்டலில் வந்து அந்த பில் போடுறாங்க இல்லையா, அந்த இடத்துல ஏதோ சொல்கிறார் இவர், இந்த கார் ஓட்டின்னு வந்தவர். இவர் அந்த பெரியவர் என்ன பண்ணுறாரு, இவர் தான் அங்கே போயிட்டாரு, நாமளும் இறங்கி தான் போய் பார்க்கலாமே, கொஞ்சம் ஓரளவுக்கு உடம்பு தேவலாம் போல இருக்குது சொல்லிட்டு தட்டு தட்டு மாதிரி போகலான்னு முயற்சி பண்ணிட்டு அந்த வாகனத்திலிருந்து இறங்கி ரோடு அக்கம் பக்கம் பார்த்து முடிஞ்சும் முடியாமல் அந்த ரோடை கிராஸ் பண்ணி அந்த ஹோட்டல் வாசலில் போய் நிற்கிறாரு. அந்த இடத்துல பார்த்தா இங்கே போன அந்த ஓட்டுநர் அங்கே இல்லை. திரும்பி பார்த்தா அங்கே இருந்த காரையும் காணோம், காரும் போயிட்டுருக்கு. பெரியவர் முடியல, அவர்கிட்ட கேட்குறாரு, அந்த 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 கவுண்டரில் உட்கார்ந்துருந்த அந்த அவர்கிட்ட. அவர் வந்தார். அவர் என்னங்க சொன்னார் அப்படின்னு கேட்டார். நீங்கள் தானே அது, உங்களுக்கு சாப்பிட டிஃபன் கொடுக்க சொன்னாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. திரும்பி பார்த்தா காரையும் காணோம், ஆளையும் காணோம், யாருன்னு தெரியல, இந்த இடத்துல சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அந்த முடியாமல் நிலையிலையும் உள்ளே போயிட்டு உட்காந்து டிஃபன் சாப்பிட்ருக்கார். யார் அப்பொழுது வந்தது அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. வந்தவர் கூட இருந்து இந்த இடத்துல பர்டிகுலராக விட்டுட்டு சொல்லலை, சொல்லாமல் பார்க்காமல் திரும்பி பார்க்கும்போது அவர் ஆளும் இல்லை, கிளம்பிட்டார். இந்த கதையை அப்படின்னு நிறுத்துங்க. இதே கதையை பல பல ஆண்டுகளுக்கு முன்னால் mantralayam த்தில் நடந்த ஒரு கதைக்கு வரும். என்னாச்சு, ஒருத்தர் போகிறாரு, போயிட்டு சுவாமி கிட்ட கேட்குறாரு, தரிசனம் பண்ணுறதுக்காக போகிறார். போகிறாரு, உள்ளே போகிறாரு. அவருடைய அவருடைய கேசம், அவருடைய உடை இதெல்லாம் பார்த்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆச்சாரியார் என்ன பண்ணுறாரு, நீ வந்து சுவாமி வந்து தரிசனம் பண்ணக்கூடாது, கிளம்பு வெளியே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே தள்ளி விட்டுறாரு. நான் வேகமாக சொல்கிறேன் இந்த கதையை, நம்ம ஏற்கனவே நம்ம எபிசோடில் சொல்லியிருக்கோம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இவர் வெளியில் வந்தோடனே சுவாமி கிட்ட பார்க்குறாரு, என்ன சுவாமி நான் இங்கே வந்திருக்கேன், உங்களை பார்க்கறதுக்கு எனக்கு உரிமை கிடையாதா, நான் உங்களை தரிசனம் பண்ணக்கூடாதா, என்னை வெளியில் அனுப்பிச்சிட்டாங்களே, சரி பரவாயில்ல இருக்கட்டும், நான் போயிட்டு ஒரு வேளை சாப்பாடுனா பிரசாதத்தை போய் சாப்பிட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அன்னதான கூடத்துக்கு போகிறாரு. அன்னதான கூடத்தில் போய் உட்கார்றாரு. சாப்பாடு போட போகிறாங்க, இலை போட்டிருக்கிறார்கள், பிரசாதங்களை வைக்கிறார்கள். சாப்பிடலான்னு போகிற நேரத்தில் அவரை வெளியில் அனுப்புன அந்த மனிதர் அந்த இடத்துல வர்றார். அந்த ஆச்சாரியார் வந்து அவர்கிட்ட, உன்னை யார் இங்கே வர சொன்னது, ஏதோ ஒரு வித விஷயங்கள் இவருக்கு பிடிக்கல, இவருடைய இவருடைய அந்த ஆக்டிவிட்டிஸ் ஏதோ சம்திங். இவர் என்ன பண்ணுறார், நீங்கள் உட்காரக்கூடாது, எழுந்து வெளியில் போன்னு சொல்லிட்டு எழுப்பி அனுப்பிடுறாங்க. எழுப்பி அனுப்பின வெளியில் வந்தோடனே கண்ணீரும் கம்பளையுமாக இந்த மனிதர் அந்த இடத்துல வந்து gururajar உடைய பிருந்தாவனத்துக்கு முன்னால் நின்று ரொம்ப வந்து என்ன சாப்பிட தரிசனமும் பண்ண முடியல, சாப்பாடும் போட முடியல, எழுந்து வெளியில போன்னு சொல்கிறாங்க.
எப்படி அது அப்படின்னு சொல்லிட்டு ராயர்கிட்ட வந்து ரொம்ப ஆவேசமாக பேசுறாரு. என்ன ராயரே, உங்களை தரிசனம் பண்ண வந்தேன், ஒரு வேளை சாப்பாடும் கிடைக்கல, அதுக்கு முன்னாடி உங்க தரிசனம் கிடைக்குமான்னு பார்த்தா அதுவும் கிடைக்கல, தரிசனம் இல்லாதனால வயிற்றுக்கு ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டுட்டு போலான்னு நினைச்சா என்ன போயிட்டு இந்த மாதிரி வெளியில அனுப்பிச்சிட்டீங்களே, உங்களுக்கு தீராத ஒரு அவப்பெயரை நான் உண்டாக்க போறேன், இங்க இருக்கக்கூடிய துங்கபத்ரா நதியில் விழுந்து என்னுடைய உயிரை நான் மாய்த்து கொள்ளப் போகிறேன், எதிர்காலம் சொல்லட்டும், இந்த மடத்திற்கு வந்த ஒருவன், உங்களை தரிசிக்க வந்த ஒருவன் உண்ண உணவில்லாமல் உங்கள் தரிசனம் கிடைக்காமல் இந்த ஆற்றில் விழுந்து இறந்தான் என்ற ஒரு மிகப்பெரிய அவப்பெயரை உங்களுக்கு நிச்சயமா நான் கொடுத்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் தெறிக்க அந்த இடத்திலிருந்து ஆவேசமாக அந்த ஆற்றை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார் அந்த மனிதன். வேகமா போயினே இருக்கிறார். திடீர்னு ஒரு பெரியவர், ஏன்பா நில்லுப்பா அப்படின்றார். நில்லுப்பான்னு யார் யாதுன்னு திரும்பி பார்த்தா என்ன அப்படின்னு கேட்கிறாரு. சாப்பிட்றியா, சாப்பாடு இருக்கு அப்படிங்கிறாரு. சாப்பாடா? அதுக்காக தானே ஆயிரத்தெட்டு தொல்லை பண்ணி நான் வந்து சாக போயிட்டு இருக்கேன், இந்த நேரத்தில் சாப்பாடா பார்க்குறாரு. சரி சாகிறதான் சாக போகிறோம், சரி சாப்பிட்டுட்டு தான் சாகலாமே அப்படின்னு சொல்லிட்டு சரி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவர் அந்த பெரியவர் அந்த வஸ்திரத்தை அப்படி விளக்கின உடனே ஒரு பெரிய வெள்ளி தட்டில் வந்து பிரசாதங்கள் சாப்பாடு இருக்கு. அந்த சாப்பாடு அப்படியே வாங்குறாரு. இவன் பசியில் இருக்காரு இந்த மனிதர். உட்கார்ந்து கடகடன்னு சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. சாப்பிடும்போது அப்படி திரும்பி பார்த்தா இந்த தட்டை நம்ம எங்கே கொடுக்குறது, வெள்ளி தட்டா இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது திரும்பி பார்க்கும்போது அந்த பெரியவர் அங்கே நடந்து போயிட்டு இருக்காரு. ஐயா பெரியவரே அப்படின்னு கூப்பிடுறாரு. என்னப்பா அப்படின்னு திரும்பி கேட்கிறாரு. இந்த தட்டை எங்கே கொடுக்கறது அப்படின்னு கேட்கிறாரு. தட்டை சன்னிதானத்தில் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர் அந்த இடத்தில் நகர்ந்து விடுகிறார். இந்த மனிதர் என்ன பண்றாரு, நேராக போறார். நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு தட்டை வந்து நல்லா அலம்பிட்டு துங்கபத்ரா நதியில் எடுத்துட்டு நேராக உள்ளே போகிறார். உள்ளே போனால் அந்த தட்டை பார்க்குறாரு அந்த ஆச்சாரியார். கொடுக்கலான்னு போறாரு அந்த சன்னிதானத்தில். ஆச்சாரியார் இந்த தட்டை பார்க்குறாரு, உள்ள பிருந்தாவனத்துக்குள்ளே பார்க்குறாரு. இந்த தட்டு mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுக்கு அஸ்தோதகம் மதியம் பிரசாதம் கொடுக்கக்கூடிய தட்டு, அவருக்கு நைவேத்திய பிரசாதங்கள் வைக்கக்கூடிய ஒரு தட்டு அது. இந்த தட்டு எப்படிப்பா உன் கையில வந்துச்சு அப்படின்னு கேட்டு ஆச்சரியம். ஐயா எனக்கு தெரியாது, இந்த தட்டு நான் எடுக்கல, ஏன்னா திருடுனாங்களோ அப்படின்னு அவங்க நினை நினைச்சிட்டு இருக்காங்க. ஐயா நான் நான் வரல, நான் எடுக்கல, இதை இதை ஒரு பெரியவர் வந்தார், என்கிட்ட கொடுத்தாரு, நான் சாப்பிட்டேன், நான் சாக போனேன், தட்டை கொடுக்கலாம் நீங்கள் வந்தனே அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே அங்கே இருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள்லாம் அவரை அகம் மகிழ்ந்து அவருக்கு வந்து ரொம்ப பாராட்டி அவருக்கு கை கொடுத்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஐயா ராயரே உனக்கு வந்து சாப்பாடு கொடுத்துருக்காரு, ஐயா மதிய உணவு உனக்கு கொடுத்துருக்காரு, இங்க இருக்கக்கூடிய இந்த பிரசாத தட்டை உன் கையில் கொடுத்து உன்னை சாப்பிட வச்சிருக்காரு, நீ மிகப்பெரிய பாக்கியவான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கையெடுத்து கும்பிட்டுருக்காங்க. இந்த ரெண்டு கதையும் பாருங்க. இந்த கதையிலையும் rayaru வந்து உணவு கொடுத்துருக்காரு அந்த இடத்துல, இந்த இடத்துல தட்டோட கொடுத்துருக்காரு, இந்த இடத்துல விட்டுட்டு போயிருக்காரு. ஒவ்வொரு மனிதர்களுடைய கால நேர சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்ட அவர்களுக்கு வந்து என்ன செய்யணுமோ அதை வந்து gururajar செய்ய தவறியதே கிடையாது. அவரை நம்பிய பக்தர்களுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, பூரணமாக அவரை சரணாகதி அடைந்த பக்தர்களுக்கு என்னாலும் எப்பொழுதும் அவர் இல்லை அப்படின்னு சொன்னதே கிடையாது. நீ குருராஜா உங்களுடைய பாதமே சரணாகதி அப்படின்னு சொல்லிட்டு நாம் இருக்கும் பொழுது நிச்சயமாக அவருடைய அருளும் அனுகிரகமும் ஆசிகளும் நம்ம எப்பவுமே வந்து சேரும். நாம் எதற்கு தகுதி படைத்தவர்களோ அந்த தகுதி படைத்தமைக்கு தேவையான நாம் கேட்கக்கூடிய விஷயங்கள் நம்மை நிச்சயமாக கண்டிப்பாக தேடி வந்து சேரும் நிச்சயமாக. அதனால் வந்து இந்த மாதிரி குருராஜருடைய அருளும் அனுகிரகமும் வெவ்வேறு மனிதர்களுக்கு வெவ்வேறு மாதிரி தொடர்ந்து கிடைத்து கொண்டிருக்கிறது. சரி, கம்மிங் டு the point, நேற்று வந்து நீங்கள் ஒரு பதிவு பார்த்துருப்பீங்க. போன எபிசோட் பார்க்காத அன்பு நெஞ்சங்கள் இருந்தால் நிச்சயமாக அதை வந்து பார்த்துருங்க. குருராஜரின் அத்தியந்த பக்தர், ஆத்ம பக்தர், என்னாலும் குருராஜரை அம்மா அம்மா என்று அழைக்கக்கூடிய ஒரு ஒரு ஸ்டாஞ்ச் டிவோட்டி ஆஃப் ஜெகத்குரு மகாபிரபு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் அப்படின்னு பார்த்தா மதிப்பிற்கும் மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் உரிய திரு muniyandi subbiah அண்ணன் அவர்களை நிச்சயமாக சொல்லலாம். அவர் மலேசியாவில் இருக்கார். அவரை பற்றிய தகவல் தான் வந்து சென்ற பதிவில் நம்ம கொடுத்திருந்தோம். மதிப்புக்குரிய திரு சத்சங்கம் ஸ்ரீனிவாசதாசர் ஐயா அவர்களும் அவர்கள் எந்த ஆங்கிள் அவர் பார்த்தார் அப்படின்றத பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். நிச்சயம் நம்முடைய விஜயம் தளம், நம்முடைய sri raghavendra vijayam இந்த யூடியூப் சேனலானது gururajar மீது அத்தியந்த பக்தி வைத்து கொண்டு சதா சர்வகாலமும் என்னாலும் அவருடைய நினைப்பில் தம்முடைய வாழ்நாளை கடத்தி கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களை இந்த தளத்தில் வைத்து பேச வைத்து அவர்களுக்கு பாராட்டுதலும் போற்றுதலும் கொடுக்கக்கூடியதை மிகப்பெரிய பாக்கியமாக நினைத்து கொண்டிருக்கிறது நம்முடைய விஜயம் தளம். எல்லாம் குருராஜருடைய அருள், குருராஜருடைய ஆசிகள், குருராஜருடைய வழிகாட்டல் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சரி, இப்போ நேற்று நாம் அந்த கதையை சொன்னோம். எங்கே சொன்னோம்? இவர் வந்து சிறைச்சாலையில், திரு முனியாண்டி அண்ணன் அவர்கள் சிறைச்சாலையில் இருக்கார். அங்கிருந்து வெளியில் வர முடியாது, வெளியே வராத சூழ்நிலையில் உள்ளே இருக்கிறாரு. அந்த வீடியோவை பாருங்கள், அந்த படத்தை பாருங்கள். அந்த படத்தை பார்த்தீங்கன்னா நிதானமாக பொறுமையாக பாருங்கள். அது பாருங்கள், ஒவ்வொரு ஆஸ்பெக்டாக அதில் பாருங்கள், எப்பெல்லாம் எப்படி அவருடைய வாழ்க்கையில் மாற்றம் நடந்தது. ஏன்னா அது படமாக எடுத்த அந்த படம் வந்து மலேசியாவில் ரிலீஸ் பண்ணப்பட்டது. அதற்குண்டான சில பல பணிகள் செய்யக்கூடிய பாக்கியங்களும் gururajar வந்து நமக்கு கொடுத்தார். அதை பண்ணோம். அதனால் அந்த படத்தை பாருங்கள். இவர் சிறைச்சாலையில் இருக்கார். சிறைச்சாலையில் அந்த இடத்துல இருக்கும்போது வெளியிலே வர முடியாது. தொடர்ந்து அவருக்கு கொடுக்கக்கூடிய உணவை வந்து பிரசாதமாக வைத்து தினம் தினம் அவரை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறார். திடீர்னு ஒரு நாளைக்கு ஹியரிங் வருது, கோர்ட்டுக்கு கூப்பிடுறாங்க. அப்போ போகும்போது என்ன சொல்றாங்க, நிச்சயமாக உங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் வருது. அந்த சிறைச்சாலைக்கு வந்தவருடைய அறையில் என்ன பண்றாரு, அந்த ராகவேந்திர சுவாமிகளுடைய அந்த புத்தகத்துக்குள்ள அவருடைய போட்டோ, புத்தகம், அவருடைய ஸ்லோகங்கள்லாம் இருந்ததுல அதெல்லாம் தூக்கி கீழே போட்டுட்டு ஒரு மாதிரி மன விரக்தியாக அவர் வந்து படுத்து விடுகிறார். அந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த இரவு gururajar அவருடைய கனவில் வருகிறார். கனவில் வந்து என்ன சொல்றாரு, நீ யாரு என்னன்னு முதல்ல உணர்ந்துக்கோ, எதற்காக இங்கே வந்தான்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் கனவில் தோன்றி சில ஆசி மொழிகளை கூறி மறைந்து விடுகிறார். அதுக்கப்புறமா அவருடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் நடக்கிறது. ஏதோ யாருன்னே தெரியாது, எப்படி வெளியே வருவோன்னு தெரியாது இருந்த ஒரு இடத்துல சிற்சில காரணங்களால் சூழ்நிலைகளால் குருராஜரால் உருவாக்கப்பட்டு அந்த இடத்திலிருந்து இவர் வெளியே வருகிறார். வெளியே வந்து என்ன பண்றாரு, அங்கே ஒரு சீனா ஒரு சீன நபரை பார்க்கிறார். அவரை பார்த்து ஒரு வியாபாரத்தை துவக்குகிறார். படிப்படியாக அவருடைய வாழ்க்கையில் முன்னேறுகிறார். குருராஜருக்கும் ஒரு ஆலயத்தை அமைக்கிறார். மந்திராலயத்திலிருந்து கொண்டு சென்ற அந்த சுவாமிகளுடைய சிலாரூபம் தான் இன்றும் அந்த மலேசிய மந்திராலயத்திலிருந்து கொண்டு அனைவருக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறது.
இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லைங்க. அது நீங்கள் பாருங்கள், அதை பார்த்து அந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். எதுவுமே இல்லாமல் இவர் நேராக இங்கிருந்து ஆச்சாரியர்களை அங்கே அழைத்து சென்றுட்டு இங்கிருந்து நாம் எடுத்துகிட்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பேசி முடிச்சுட்டு எல்லாமே வந்து கோர்வையாக அவருடைய அன்பிற்கும் அவர் gururajar மீது வைத்த பாசத்திற்கும் கிடைத்த மிகப்பெரிய வெகுமதியாகத்தான் அதை நாம் இந்த இடத்துல வந்து பார்க்க முடிகிறது. நிறையா சொல்லலாம். அவர் அதற்கு அவர் நிறைய நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்காங்க. இங்கே அகில உலக sri raghavendra பக்தி இயக்கத்தின் தலைவராக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் அவர் முன்னால் நின்று தமிழ்நாட்டில் நிறைய நிகழ்ச்சிகள், பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. அதில் முத்தாய்ப்பான ஒரு நிகழ்ச்சி mantralayத்தில் நடந்த கோடி ராமநாம ஜபம் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி. நிறைய நிகழ்ச்சிகள் இருக்குது. அதில் ஒரு நிகழ்ச்சி சொல்கிறேன், காலத்தை கருதி. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவரை பற்றி பேசணும்னா இந்த எபிசோடு இதெல்லாம் பத்தாது, நிறைய விஷயங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கணும்னு சொல்லிட்டு. அந்த கோடி ராமநாம ஜபத்தில் அங்கு நடந்த ஒரு விஷயம்தாங்க வந்து ஒரு அவர் வாழ்க்கையில் நடக்காத ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக அந்த இடத்தில் குருராஜரால் அவருடைய அனுகிரகத்தால் கிடைத்தது அந்த பாக்கியம், அந்த ஆசிகள். நாம் சொல்லியிருக்கோம், நம்ம ஸ்ரீனிவாசதாசர் ஐயா அவர்கள் பேசும்பொழுதும் பார்த்தீர்கள், அந்த படத்தை பார்த்தீங்கன்னாலும் தெரியும். அவர் குருராயரிடம் கேட்பதற்கு எதுவுமே இல்லை. அவருக்கு அந்த அளவிற்கு அவருக்கு உண்டான தேவைகள் அனைத்தையும் அளவிற்கு அதிகமாகவே கொடுத்து அனைத்திலும் gururajar அவருக்கு வந்து ஆசிகள் வழங்கியிருக்கிறார். ஆனால் அவருக்கு அதே மீறி ஒன்று கொடுக்கணும்ல, அதையும் மீறி ஒன்று தரணும். நான் அதெல்லாம் ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த நிகழ்ச்சி ஏன் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது தான் யோசிக்கிறோம். அவர் குருராயரிடம் கேட்பதற்கு ஒன்றுமே இல்லை. அவர் என்னெல்லாம் கேட்டாரோ அதெல்லாம் உடனே சாங்ஷன், உடனே சைன், உடனே சைன். ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, இப்போ நான் வந்து அவர்கிட்ட ஒரு வண்டி கேட்குறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு கார் கேட்குறேன், rayaru ஒரு கார் எனக்கு வேணும் அப்படின்னு நான் கேட்குறேன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த காரை வாங்கினீங்கன்னா முடியாதவர்களுக்கு இயலாதவர்களுக்கு இரண்டு மூன்று பேரை உங்களால் அதில் ஏற்றி கொண்டு ஏற்றி வெளியிலே ஒரு உதவி செய்வதற்கோ வேறு எதற்காக பயன்படுத்துவீர்கள், நீங்கள் இரண்டு பேருக்கு மட்டும்தான் பயன்படுத்துவீர்கள் அப்படின்னு சொன்னால் அந்த கார் உங்களுக்கு கொடுப்பாரு இமீடியட்டாக. இல்லை நீங்கள் எட்டு பேரை கூட்டின்னு போகிறதுக்கு சரியான நபர் அப்படின்னு நினச்சா, நபர்னா உதவிக்கரம் நீட்டுவதற்கு உங்களுக்கு அப்போ கொடுக்கக்கூடிய அந்த வெஹிக்கிளே வேற. நீங்கள் ஐம்பது பேரை அழைத்துக் கொள்ள தயாராக இருக்கிறீர்கள் அப்படின்னா உங்களுக்கு ஒரு வால்வோ பஸ்ஸை கொடுப்பார் rayaru. இல்லை முந்நூறு பேரை நான் கூட்டிகிட்டு போக முடியும்னா உங்களுக்கு ஃப்ளைட்டே கொடுப்பாருங்க rayaru. உங்களுடைய மனமறிந்து உங்களுடைய குணமறிந்து உங்களுக்கு தேவையானவைகளை தான் gururajar தருவார். நல்லா பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. இல்லைன்னா உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு மோட்டார் பைக் போதும், ஒரு கார் போகுதுன்னா போதும், அதில் ஸ்டாப் பண்ணிடுவார், அவ்வளோதான். எத்தனை கரங், எத்தனை உங்களுடைய உதவிக்கரங்கள், உதவி எண்ணங்கள் அவர் எல்லாமே ஸ்கேன் பண்ணிடுறாரு இல்லையா? நம்ம போய் கேட்குறோம், எல்லாம் பார்க்கும்போது அவருக்கு தெரிஞ்சிடுது, இது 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 நடக்கும், இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு. சரி, அந்த மாதிரி என்ன பண்ணார் rayaru அங்கே அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த எப்பவுமே திரு muniyandi subbiah அண்ணன் அவர்கள் குருராஜரை பற்றி யாருன்னா பேசினாலே அவர் கண்களிலிருந்து கண்ணீர் வந்துட்டே இருக்குங்க, அப்படியே வந்துட்டே இருக்கும். அதுனா ரொம்ப வலுக்கட்டாயமாகலாம் எடுத்து அனுப்புறது கிடையாது அந்த கண்ணீர்லாம். அந்த கண்ணீர் வந்துட்டே இருக்கும் தொடர்ந்து, அவ்வளோதான். ராயர்னாலே அவ்வளோதான், அம்மா கண்ணை தொடச்சிட்டே இருப்பார் எப்பவுமே.
அந்த கோடி ராமநாம ஜபத்தில் இவருக்கு வந்து ஒரு அந்த ரதத்திலே சுவாமிஜி அவர்கள் அமர்ந்து வந்தார். அப்போ சுவாமிஜி என்ன பண்ணார், அவரையும் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுட்டார் அந்த ரதத்தில். இவரும் உட்கார்ந்துட்டு வந்தார். அப்போ இவர் வரும்போது அந்த சூழ்நிலை, அந்த இடம், சுவாமிஜி பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிறது, mantralayam மண், அதெல்லாம் பார்த்து இவருடைய அழுகை தொடர்ந்து அழுது கொண்டே வந்தார். கண்ணை தொடச்சிட்டே இருக்காரு. இதெல்லாம் சுவாமிஜி வந்து அப்சர்வ் பண்ணுறாரு. எல்லாம் போகிறோம், மேடைக்கு போகிறோம், உட்கார்றாங்க, ப்ரோக்ராம் நடந்துட்டுருக்கு. சுவாமிஜி அவர்களுக்கு புஷ்ப விருஷ்டி என்கின்ற ஒரு நிகழ்ச்சி நடக்குது. பூக்களால் அவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறது. இவர் தொடர்ந்து அழுதுகிட்டே தான் இருக்கார். இவருக்கு பாராட்டு பத்திரங்கள் அதெல்லாம் கொடுத்துட்டார். எல்லாம் மலேசிய மந்திராலயத்தை வந்து இங்கே இருக்கக்கூடிய நம்ம மெயின் mantralayam இருக்கு இல்லைங்களா, மந்திராலயத்தோடு இணைத்து mantralayam வந்து அந்த மலேசிய மந்திராலயத்தை அஃபிலியேட் பண்ணாங்க. அதுவும் இல்லாமல் திரு muniyandi subbiah அண்ணன் அவர்களுக்கு ஒரு பெரிய சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. இதெல்லாமே பண்ணாங்க. எல்லாம் பண்ணால் கூட சுவாமிஜி அவர்களுக்கு இவருக்கு ஏதோ ஒன்று பண்ணணும் அந்த இடத்துல ஒரு ஒரு தோணல். அந்த இடத்துல திடீர்னு என்ன பண்ணார், பக்கத்தில் இருந்த ஒரு ஆச்சாரியரை கூப்பிட்டு ஏதோ ஒரு ஒரு சிக்னல் கொடுத்தார், இதை எடுத்துட்டு வாங்க அப்படின்னார். திடீர்னு பார்த்தா அவருக்கு வந்து புஷ்பங்கள்லாம் அந்த இடத்துல வந்துருச்சு. ஒரு ஏழு எட்டு தட்டில் வந்து அந்த பூக்கள், அவருக்கு போட்ட பூக்கள் அதில் அடுக்கப்பட்டு, நீங்கள் கீழே உட்காருங்க அப்படின்னு சொன்னார். சுபதீந்திர தீர்த்த ஸ்ரீபாதங்கள் சொல்கிறார், gururajar அமர்ந்த பீடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகா பிரபுவின் அந்த பீடத்தில் அமர்ந்து அலங்கரித்து கொண்டிருக்கக்கூடியவர் நம்முடைய ஸ்ரீ ஸ்ரீ சுபதீந்திர தீர்த்த ஸ்ரீபாதங்கள் சுவாமிஜி. அவர் சொல்கிறாருங்க, நீங்கள் கீழே உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தரப்பட்ட அந்த பூக்கள் இருக்கு இல்லையா அந்த தட்டில், அது அத்தனை பூக்களையும் திரு muniyandi subbiah அண்ணன் அவர்களுடைய அவருக்கு ஆசிகளாக அவருக்கு தலையில் கொட்டினார். அந்த ஏழு எட்டு தட்டுகளை தொடர்ந்து அது கிடைக்கவே கிடைக்காத மாபெரும் பாக்கியம். அது குருராஜரால் அருளப்பட்டது அந்த இடத்துல. அதெல்லாம் வாய்ப்புகளே கிடையாது. அது ஒரு மிகப்பெரிய விஷயம் அந்த இடத்தில் கிடைத்தது. நான் அதுதான் சொன்னேன், சார் நீங்கள் வந்து அவர்கிட்ட எல்லாமே கேட்டீங்க, எல்லாமே கொடுத்துட்டாரு. ஆனால் அவர் யோசிச்சிருப்பார், உனக்கு கொடுக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஆசையை நான் தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிஜி அவர்களுடைய திருக்கரங்களாலேயே அது அந்த இடத்தில் நடத்தப்பட்டது. அதெல்லாம் வாய்ப்பே கிடைக்காது, யாருக்குமே கிடைக்காதுங்க. அது கோடி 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 ஒருவரில் தான் கிடைக்கும். சும்மா பூ எடுத்து இப்படி போடுறது இல்லை ஒரு அக்ஷதை போடுறது அது வேறு. உங்களை வந்து ஒரு இடத்தில் அமர வைத்து அந்த இடத்தில் உங்களுக்கு போடுறது அப்படின்றது. அப்போ சுவாமிஜி அவர்கள் எத்தனையோ லட்சம் பக்தர்களை அவர் பார்த்துட்டு இருக்காரு, எவ்வளோ பேருக்கு அக்ஷதை தர்றார் நம்மளுடைய mantralayam பீடாதிபதிகள். அப்போ இவரை பார்த்து அவர் என்ன நினைத்திருப்பார், அதுதான விஷயம். அது அந்த விஷயத்தினால் அவருக்கு வந்து அது ஆசிகள் கொடுத்தார். அது மிகப்பெரிய பாக்கியமாக அந்த இடத்தில் நடந்தது. எல்லாம் குருராஜருடைய குருராஜருடைய அருள் ஆசிகள் அவைகள் இருந்தால்தான் நிச்சயமாக இவை அனைத்தும் நடக்கும்.
அதனால் அடுத்த எபிசோடில், நெக்ஸ்ட் எபிசோடில் வந்து திரு muniyandi subbiah அண்ணன் அவர்கள் உங்களோட பேசுவார். இந்த பகுதியிலேயே தான் அவர் பேச வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் இதில் வந்து கால நேரம் கருதி அடுத்த எபிசோடில் முழுவதுமாக ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோவுக்கு பிறகு அவருடைய பேச்சு, அவர் என்ன ஷேர் பண்ணுறார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். malaysia mantralayam அப்படிங்கிறது mantralaya மடத்தால் நேரடியாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மடமாக இருக்கிறது. அந்த மாதிரி பண்ணதே கிடையாது. அவங்க அந்த மலேசிய மந்திராலயத்துக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் எப்படி வந்தது, இதெல்லாம் எப்படி வந்து muniyandi subbiah அண்ணன் அவர்களுக்கு வாய்க்கப்பட்டதுன்னா, அவர் வைத்திருக்கக்கூடிய அந்த அளவு கடந்த bakthi தாங்க. gururajar மீது வைத்திருக்கக்கூடிய அந்த bakthi. எதுவுமே இல்லை, நீங்கள் தான் யா கதி, நீங்கள் தான் வழி நடத்தணும், நீங்கள் தான் செய்யணும், நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு என்னாலும் அவரையே நினைத்து நினைத்து அவருக்காகவே சதா சர்வகாலமும் எல்லாமே அவர், அவருக்கு பூஜை, அவருக்கு அபிஷேகம், தினம் தினம் வந்து நேற்று எபிசோடில் சொன்னார் பாருங்க, அவருக்கு பூஜை பண்ணாமல் வெளியில் போகிறது கிடையாது. அவர் எப்பவுமே தினமும் தினம் அவருக்கு பூஜை பண்ணாதான் வீட்டை விட்டு எவ்வளோ பெரிய வியாபாரம் அவர் சொல்கிறார், எவ்வளோ பெரிய பிஸ்னஸாக இருந்தாலும் எனக்கு அப்படிலாம் கவலை கிடையாது சரவணன், அதெல்லாம் இல்லை. முதல்ல வந்து அம்மாவுக்கு பூஜை, அம்மா அம்மான்னு தான் சொல்லுவார். அம்மாவுக்கு பூஜை முதல்ல பண்ணுவோம், அம்மாவுக்கு பூஜை முடிஞ்ச பிறகு தான் அதுக்கப்புறம் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரியான ஒரு அன்பு உள்ளம், அன்பு நெஞ்சம். நிச்சயமாக அது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான நபர்கள், சரியான உருவாக்கம், இது எல்லாமே வந்து நமக்கெல்லாம் எஜமானராக அமர்ந்து கொண்டு ஒரு ஏரியல் வியூவில் பக்தர்களை பார்த்து கொண்டிருக்கிறார் gururajar. ஏரியல் வியூனா மேலேருந்து பார்த்துட்டு இருக்கார். நான் இங்கிருந்து ஒரு ஊருக்கு போகிறேன்னா அந்த ஊருக்கு பின்னால் என்ன இருக்கிறது, அந்த ஊர் சென்ற பிறகு அதன் பிறகு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியும். அவருக்கு நம் எண்ணத்திற்கும் நம்முடைய செயல்பாடுகளுக்கும் ஏற்றவாறு நமக்கு உரிய தேவைகளையும் நமக்குரிய அருளையும் தருகிறார். அதனால் நாளைக்கு எபிசோடில் நிச்சயமாக பாருங்கள். நாளைக்கு எபிசோடில் சின்ன இன்ட்ரோ கொடுத்துட்டு திரு muniyandi subbiah அண்ணன் அவர்கள் முழுவதுமாக அவருடைய எண்ணங்களை உங்களிடம் ஷேர் பண்ணிக்குவார். இகபர சுகம் ஆனந்தம் அனைத்தும் பெற்று நம்முடைய குருராஜரின் மகிமைகளையும் பெருமைகளையும் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் ஐஸ்வர்யம் ஆரோக்கியம் அனைத்தும் பெற்று என்றென்றும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதனையே பிரார்த்தனைகளாக mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளின் பொற்பாத கமலங்களில் பணிவுடன் சமர்ப்பிக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.